வணக்கம். இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அரசாங்க அதிகாரிகளுக்கும் அதே மாதிரி இந்த DCC கூட்டங்கள் செய்கின்ற பிரதேச செயலாளர்களுக்கும் ஒரு கருத்தை முன் வச்சிருக்காரு. அது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழர் ரதன். அண்மையில் கிளிநொச்சியினுடைய DCC கூட்டம் இடம்பெற்றது. இந்த DCC கூட்டத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அவர் விளக்கப்படுத்தியிருந்தார். அதை விளக்க நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். நாங்கள் உண்மையில் இந்த DCC கூட்டத்தில் நிகழ்ச்சி நிரலை கேட்ட பொழுது அங்கே வந்து மங்கள விளக்கேற்றல், அதுக்கப்புறமாக என்னென்ன விஷயங்கள் இங்கே அழிவில் வந்து என்ன நடந்தது, இது சம்பந்தமான விவரங்களை வந்து ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் பாராளுமன்றத்தில் கொடுத்த விஷயங்களை வந்து கதைச்சிருந்தார். அதே விஷயங்களை தான் இந்த DCC கூட்டங்களில் கதைக்கப்பட போகிறது. அதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தை வந்து முன்வைத்தால் அதனை வந்து அங்கே இருக்கின்ற போலீசாரோ அல்லது அரசாங்க அதிகாரிகளோ யாருமே அதை வந்து நடைமுறைப்படுத்த மாட்டார்கள். அதே மாதிரி நாட்டாமை அவர்கள் தங்களுடைய பரிவாரங்களோடு வந்து நின்று டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக அங்கே நின்று குரல் கொடுப்பார். அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து வெளியில் போவோன்னு சொல்லுவாங்க, டாக்டர் அர்ச்சுனா அவர்களை பைத்தியம்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இடம்பெறுகின்றது. அண்மையில் கூட எல்லோரும் 2-3 DCC கூட்டங்களும் முதல்ல வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் குறிப்பிட்ட கிளிநொச்சியினுடைய கூட்டத்தொடரில் கேள்விகளை எழுப்புகின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நாட்டாமை அவர்கள் எழும்பி போன விஷயங்கள், அதே மாதிரி அவருடைய சீடர்கள் வந்து டாக்டர் அர்ச்சனா திட்டிய விஷயங்கள், அரசு அதிகாரிகளை திட்டக்கூடாதுன்ற விஷயங்கள், அரசு அதிகாரிகளிடம் நாங்கள் கேள்வி கேட்கக்கூடாது, அரசு அதிகாரிகள் ஏறி நின்று குத்தினாலும் நாங்கள் அதை கேட்டுக்கொண்டு பயணிக்கணும் அப்படின்ற விஷயங்கள், இப்படி நிறைய பிரச்சனைகளை வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக நாட்டாம அவர்கள் சொல்லியிருந்தார். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அது அப்படியே இருக்கின்ற பொழுது இப்போ அண்மையில் இடம்பெற்ற DCC கூட்டத்துக்கு டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கலந்து கொள்ளலை. அதுக்கப்புறமா அவருடைய வாகன பிரச்சனை, வாகனம் இல்லை. முதல் நாள் அங்கே DCC கொடுத்து வந்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த நாள் கொழும்புக்கு வரணும், பாராளுமன்ற அமர்வுகள் போடப்பட்டிருந்தது. இது சம்பந்தமாக டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா தெளிவூட்டல் வீடியோ எல்லாமே வெளியிட்டிருந்தார். அது அவருடைய காரணங்கள் சரியான காரணங்களாகவே பார்க்கப்படுறதால வந்து மாற்று கருத்து இல்லை. இப்படியே இருக்கின்ற பொழுது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று யாழ்ப்பாண பகுதியில் வந்து இந்த தையிட்டி விகாரைகள் அதனுடைய பிரச்சனைகளுக்கு அங்கே எல்லாமே வந்து விஜயம் செஞ்சிருந்தார். யாருமே டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து இந்த தையிட்டி விகாரைக்கு வரல, ஆர்ப்பாட்டங்களில் வரலன்னு சொல்லி அண்மையை கூட அந்த வலிவடக்கு பிரதேச சபையினுடைய அமர்வுகளில் பேசப்பட்டது. ஆனால் இன்று ஆர்ப்பாட்டம் நடக்கின்ற பொழுது தன்னந்தனியாக துணிஞ்சு வந்த பொழுது அங்கே போலீசார் கூட அவரிடம் வந்து தர்க்கம் எதுவும் பண்ணவில்லை. விசாரித்து போட்டு திச விகாரைக்குள்ளே சிம்பிளாக உள்ளுக்கு விட்டுருந்தாங்க. அதை கூட பார்க்கணும் கூட சந்தோஷமாக இருந்தேன். என்ன சொன்னால் ஒரு தன்னந்தனி தமிழனாக இவ்வளவு ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள், இவ்வளவோடு போலீசார் முரண்படுகிறார்கள். ஆனால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வருகின்ற பொழுது அவரை எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் உள்ளுக்க விட்டதும் வந்து நாங்கள் சமூக ஊடகங்கள் அந்த வீடியோக்களும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. வெளியில் வந்து கூட ஊடகம் இல்லாத அந்த வலிவடி சகோதரர்களோடு ஒரு சகஜமாக எல்லா விஷயத்தையும் கூறிவிட்டு செல்கின்ற பொழுது நியாயமான நியாய கருத்தையும் வந்து பகிர்ந்து விட்டு செல்வார். இங்கே ஒரு சிலர் வந்து தாங்கள் நாட்டாமைக்கு ஆதரவு கொடுப்பவர்கள் அல்லது வந்து மற்ற கட்சிகளுக்கு ஆதரவு கொடுப்பவர்கள் வந்து குத்துவார்கள், குளறுவார்கள். இதில் ஒன்றுமே செய்ய இயலாது. நியாயமான இதுதான் நடக்கும் அப்படின்றதுல டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் சொல்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அவர் சொல்கின்ற கருத்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தாக தான் இருக்கும். நீங்கள் யார் என்னதை குத்தி முறிஞ்சும் எதுவுமே நடக்க போகிறது இல்லை. எதிர்வருகின்ற சந்ததிக்கும் வந்து இந்த பிரச்சனை நீங்கள் கடத்தி கொண்டு தான் போக போறீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் தேவையில்லாமல் இன்னொரு பிரச்சனையை உண்டு பண்ணி இருக்கின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து நிற்பவர்களுக்கு வந்து இன்னொரு புதுசாக போலீஸ் பிரச்சனை வரும், அவர்களை கைது செய்வார்கள், காணாமல் போவார்கள். இப்படியான விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. சரி, இந்த விஷயங்கள் இப்படி இருக்கின்ற போது டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்னொரு விஷயத்தை சமூக ஊடகத்தில் வந்து வெளியிட்டிருக்காரு. என்னன்னு சொன்னால், இந்த அரசு அதிகாரிகள் அதாவது பிரதேச செயலாளர்கள் நீங்கள் உங்களுடைய கூட்டங்களை திட்டமிடுகின்ற பொழுது அது சம்பந்தமான ஒரு சரியான திட்டமிடல வந்து அந்த கூட்டங்களை திட்டமிடுங்க. பிரதேச சபைக்குள்ள இடம்பெறுகின்ற விஷயங்கள், பிரதேச சபைக்குள்ள ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கு இடையில வந்து ஒரு பிரச்சனை தீர்க்க முடியாத பட்சத்தில் அதை கொண்டு போய் நாங்கள் மாவட்ட DCC கூட்டங்களில் வந்து கதைக்கலாம். அதே மாதிரி இந்த பிரதேச சபைகளில் வந்து இடம்பெறுகின்ற கூட்டத்தொடர்களில் வந்து ஏற்கனவே முதல் கூட்டத்தொடரில் தீர்மானிக்கப்பட்ட விடயங்கள் வந்து நிறைவேற்றப்பட்டனவா இல்லையா அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு குழுமம் வைத்து அது சம்பந்தமாக கலந்தாலோசித்து அதன் முடிவுகள் எடுக்கின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா வந்து சொல்லியிருந்தார். இது வந்து நீங்கள் நிறைய நிறுவனங்களில் வேலை செய்கிறவர்கள் அல்லது வந்து அரசாங்க நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள், தனியார் நிறுவனங்களில் வேலை செய்பவர்கள், பெரிய அதிகாரிகளாக இருப்பவர்களுக்கு தெரியும். இப்படியான கூட்டங்கள் ஒரு நிறுவனத்தினுடைய அபிவிருத்தி குழு கூட்டம் நடக்கிறதுன்னு சொன்னால் அதுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு குழு இருக்கும். பழைய விஷயங்கள் நிறைவேற்றப்பட்டதா இல்லையான்றதை வந்து கண்காணிக்க ஒரு குழு இருக்கும். அதே மாதிரி இப்போ இன்றைக்கு நடைமுறை விஷயத்தை வந்து ஒன்றை கொண்டு வந்து இதில் வந்து என்னென்ன கூட்டத்தில் வந்து என்னென்ன தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதுன்றதை வந்து அங்கே கொண்டு போய் அதில் சொல்லுவாங்க. அவங்க வந்து போய் அடுத்த கூட்டத்தில் வந்து ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து அதை வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணுவாங்க. இதை வந்து ஓகே, இது இது நடந்தது, இது நடக்கல, இதுக்கு வந்து இது சம்மந்தமாக இனி இந்த கூட்டத்தில் வந்து தீர்மானங்கள் எடுக்கணும் இப்படின்ற விஷயத்தை தான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவும் சொல்லியிருந்தார். அதே மாதிரி தன்னோடு நேரடியாக அதாவது வந்து தபால் மூலம் தொடர்பு கொள்ளாமல் இமெயில் ஊடாக தொடர்பு கொள்ள சொல்லியிருந்தார். அதாவது வந்து இந்த அரசாங்க DCC கூட்டங்களாக இருக்கலாம், பிரதேச சபை DCC கூட்டங்களாக இருக்கலாம், அரசு சம்பந்தமான ஏதாவது கூட்டங்களுக்கு அழைப்பு கொடுக்குறதா இருந்தால் தன்னை வந்து இமெயிலில் தன்னை தொடர்பு கொள்ளுங்க. தான் டெய்லி வந்து இமெயில் செக் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ண சொல்லி அது அந்த விஷயம் வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ வந்து எல்லாமே டிஜிட்டல் உலகத்துக்கு மாறியாச்சு. நாங்கள் இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்தில் இந்த தபால் மூலமான கடித தொடர்புகள் வந்து சரியான குறைவு. வெளிநாடுகளை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னாலும் இனி இல்லைன்ற அளவுக்கு முக்கியமான ஒரு பிரச்சனை சொன்னால் பதிவு தபாலில் எழுதி அனுப்புவார்கள். இமெயிலில் போடுகின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து பதிலளிக்காத அடிப்படையில் தான் பதிவு தபாலில் வந்து இது போடுகின்ற விஷயம். இதை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தெளிவுபடுத்தி கூறியிருந்தார். நான் இன்னமும் எங்களுடைய இலங்கையில் வந்து கடிதத்தை வந்து நாளைக்கு கூட்டம் நடக்க போகுதுன்னு சொன்னால் இன்றைய கடிதத்தை போட்டு விட்டால் அது கடிதம் வந்து போகும் அப்படின்னு சொன்னால் கூட்டம் முடிஞ்ச ஒரு கிழமை போவதால் கடிதம் சென்று சேரும். இமெயில் சொன்னால் இப்போ போட்ட அடுத்த நிமிஷமே வந்து இமெயில் வந்து டாக்டர்கிட்ட வந்து போய் சேரும். அதை வந்து புரிஞ்சு கொள்ளாமல் இன்னமும் பழைய முறையிலே வந்து இருக்கிற விஷயத்தை டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வெளியில வந்து கொண்டு வந்து சொல்லியிருந்த விஷயம் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் கேட்டுக்கொண்ட விஷயங்கள் தன்னையோட வந்து யார் அதாவது வந்து அரசாங்க கூட்டங்கள் அதாவது மக்களுடைய பிரச்சனைகள் காரணமாக நீங்கள் ஒரு அரசாங்க அதிகாரிகளோ அல்லது வந்து அரசாங்க பிரதேச சபை செயலாளர்களோ நீங்கள் கூட்டத்தோடு வைக்கின்ற பொழுது என்னை வந்து இமெயிலில் கண்டெக்ட் பண்ணுங்க அப்படின்ற விஷயத்த டாக்டர் வந்து பகிரங்கமாக சொல்லியிருந்தார். உண்மையில அந்த விஷயங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கிறது. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய தபால் முகவரி, அதாவது வந்து தன்னுடைய சுண்ணான் ரோட்டில் இருக்கின்ற தன்னுடைய காரியாலயத்தினுடைய முகவரிக்கு வந்து அனுப்ப சொல்லியிருந்தார். இவர்கள் தபால் நிலையத்துக்கு அனுப்பி விடுகிறார்கள். தபால் நிலையத்தினர் பேர்ந்தவர்கள் இவரை கண்டெக்ட் பண்ணி கொண்டு கொடுக்கிறதா அது என்ன மாதிரி நடக்குதுன்னு சொல்லி தெரியல. உண்மையில இந்த விஷயங்களை பார்க்கின்ற பொழுது எங்களுடைய வடபகுதியினுடைய அரசு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஒரு கூட்டத்தொடருக்கு வருகிறார் அப்படின்றதன் பட்சத்தில் கேள்விகள் கேட்க வைக்கின்ற பொழுது, கேள்விகளை முன்வைக்கின்ற பொழுது இங்கே பிரச்சனைகளை வந்தவரை உருவாக்குறார் அப்படின்னு சொல்லி அவரை ஒதுக்குவதற்காக இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். அல்லது மக்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் தாங்கள் அரசாங்க உத்தியோகத்தர்கள் விடுகின்ற பிரச்சனைகள் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களின் ஊடாக வெளியில தெரிஞ்சுவிடும் என்பதற்காக பயப்படுகிறார்களா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நோக்கப்படுகிறது. கடந்த 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி வடபகுதிக்கான நிதி பாவிக்கப்படவில்லை. இப்போ எதிர்வருகின்ற 26ஆம் தேதி வடமாகாணத்துக்கான எங்களுடைய DCC கூட்டம் இருக்கின்ற அந்த DCC கூட்டத்தில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் கதைக்கின்ற பொழுது இந்த விஷயத்தை வந்து முன்வைப்பார். முன்வைக்கின்ற பொழுது அங்கே வந்து பிரச்சனை வரும். பிரச்சனை வருகின்ற பொழுது அரசாங்க உத்தியோகத்தர்கள் யாருமே பணியாற்றிய மாதிரி இல்லை. அந்த வந்த படம் அவலாம் திரும்பி போயிட்டு இப்போ படம் வந்த படம் அவலாம் திரும்பி போயிட்டுன்னு சொல்கிற பொழுது இதெல்லாம் விஷயம் வந்து மக்களுக்கு வந்து தெரிய போகுது. மக்களுக்கு வந்து தெரிய போகுது அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கே மக்கள் வந்து அரசாங்க உத்தியோகத்தர்கள் மீது குற்றம் சுமத்த போகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அரசாங்க உத்தியோகத்தர்கள் மீது தேவையில்லாத வீண்பழி வரும். அதே மாதிரி இந்த புயல் இயற்கை அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களை விட பாதிக்கப்படாத மக்கள் வந்து அளவுக்கு அதிகமான பணத்தை அரசாங்கத்தினுடைய உதவிகளை வந்து பெற்றிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக கூட இனி வருகின்ற அபிவிருத்தி குழு கூட்டங்கள், அது DCC கூட வடமாகாணத்தோட டிசி கூட்டம், வட மாகாணத்தோட டிசி கூட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது பிரதேச சபை DCC கூட்டங்களாக இருந்தாலும் சரி, டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா கலந்து கொண்டால் அங்கே இருக்கின்ற சபை நடத்துகின்ற தலைவரிடமோ அல்லது வந்து அந்த பிரதேச சபை செயலாளரிடமோ கேள்வி எழுப்புகின்ற பொழுது இங்கே பெரிய ஒரு சர்ச்சையை வந்து வந்து நிற்கும் என்று சொன்னால் உண்மையில் பாதிக்கப்பட்ட மக்கள் யாருக்குமே வந்து இழப்பீடு வழங்கப்படவில்லை. பாதிக்கப்படாத மக்கள் வந்து நிறைய பேர், அதாவது வந்து ஒரு விதானைக்கு நெருங்கிய உறவினர்கள் எல்லாருக்குமே வந்து இழப்பீடுகள் கொடுக்கப்பட்டதுக்கான ஆதாரங்களை கூட சமூக ஊடகங்களில் நிறைய சகோதரர்கள் பகிர்ந்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில இந்த இழப்பீட்டு தொகையில வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அரசாங்க உத்தியோகத்தர்கள் ஜிஎஸ் பேர் இதை அவர்களை கிராம சேவர்களை வந்து கேள்வி கேட்கின்ற பொழுது இங்கே இது சம்பந்தமாக நிறைய பிரச்சனைகள் உருவாகும். அண்மையில கூட நான் ஒரு விஷயம் பதிவில் ஞாபகப்படுத்தி விடுறேன். இந்த மட்டக்களப்பு பகுதியில் வந்து ஒரு பிரதேச சபையினுடைய தவிசாளர் இறங்கி நின்று வேலை செய்கிறாரு. அவரோடு சேர்ந்துட்டு அந்த பகுதியினுடைய கிராம சேவகர்கள் மலைகளை நின்று நிறைஞ்சு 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 வேலை செய்கிறாங்க. மழை தண்ணி வெளியில போகல. காணிக்காரோட சண்டை பிடிச்சி மதில் கட்டியிருந்தா மதிலுக்களால் ஓட்டையை போட்டு அல்லது வேலி தகர படைச்சு இருந்தால் அல்லது வந்து வரம்பு கட்டி தான் வரம்பை இடித்து அதுக்குள்ளால தண்ணியை பள்ளத்தை நோக்கி அந்த தவிசாளர் வந்து அனுப்புறாரு. எங்களுடைய பகுதிகளில் வந்து இருக்கிற தவிசாளர்களும் வேலை செய்யறதில்ல, அரசாங்க உத்தியோகத்தர்களும் வேலை செய்யறதில்ல, யாரும் வேலை செய்யறதில்ல. வேலை செய்யாம வீட்டுக்குள்ள படுத்துட்டு பணம் எடுக்கிறார்கள். இது சம்பந்தமாக பார்க்கலாம். இனி வருகின்ற காலங்களுக்கு கட்டாயம் டாக்டர் ராமநாத அர்ச்சுனா அவர்கள் சபைகளில் கேள்வி எழுப்புவார் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கிறேன். கேள்வி எழுப்புகின்ற பொழுது நிறைய அரசாங்க உத்தியோகத்தர்களுடைய மூக்கு அடிபடும், வேற வழியும் இல்லை என்று சொன்னால் இப்போ நாங்கள் டாக்டர் ராமநாத அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறோமா இல்லையான்றது பிரச்சனை இல்லை. மக்களுடைய பிரச்சனையை யார்கள் கதைக்கிறார்கள் சபைகளில், யார் வெளியில கொண்டு கொண்டு வருகிறார்களோ அது சம்பந்தமாக நாங்கள் நிச்சயமாக அதை பொதுமக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடப்பாடு எங்களுக்கும் இருக்கிறது. டாக்டர் ராமநாத அர்ச்சுனாவுடைய வேண்டுகோளை ஏற்று அரசாங்க உத்தியோகத்தர்கள் பணியாற்றுவார்களா இல்லையா அப்படின்னு பொறுத்து பார்ப்போம். அவர் நியாயமான கருத்தை டாக்டர் ராமநாத அர்ச்சுனா பொது வழியில வச்சுக்கிறாரு. பார்ப்போம் இது சம்பந்தமாக என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பொறுத்து பார்ப்போம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி. என்னுடைய குரல் கொஞ்சம் நல்லா உடம்புல இல்லை, நல்லா இல்லை, வாய்ஸ் அப்படி இப்படி இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. நன்றி.